சுதந்திரம். அகிம்சையின் அறவழிக்கு கிடைத்தது சுதந்திரம். ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து வந்தே மாதரம் என்ற முழக்கத்தால் கிடைத்தது சுதந்திரம். சுதேசி பத்திரிகையின் கண்ணியத்தால் கிடைத்தது சுதந்திரம். கப்பலோட்டிய தமிழனின் வைராக்கியத்திற்கு கிடைத்தது சுதந்திரம். முதுகில் பிள்ளையுடன் மார்பில் சுதந்திரக் கொடியை தாங்கிக் கொண்டு சுதந்திர வேட்கையோடு நேதாஜியின் இராணுவப் படையில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் துணிச்சலால் கிடைத்தது சுதந்திரம். ஆங்கிலேயரின் தோட்டாக்கு பயந்து புறமுதுகு காட்டி தன் மகன் ஓடினான் என்றால் அவனுக்கு பாலூட்டிய மார்பகங்களை வெட்டி எறிந்த தாய்மார்களால் கிடைத்தது சுதந்திரம். தொழில் புரட்சியின் என்று மங்கையரின் விளம்பரத்துடன் நமது சுதந்திரம். அந்நியரின் அடிமைத்தனத்தை விரட்டிய சுதந்திரம் இன்று ஆபாச இணையத்தாலும் சில அயோக்கியரின் பெண்மையின் பேராற்றலை சீர்குலைப்பதில் நிற்கிறது இன்றைய சுதந்திரம். வண்ண வண்ண இனிப்புகளுடன் மூவர்ண கொடி கம்பத்தின் கீழ் இனிப்பு தரும் நாளாக மாறியது நம் சுதந்திரம். ஜாதி மத மொழி வேறுபாடின்றி ஒட்டுமொத்த இந்தியரின் உதிரத்தால் உதிர்ந்து உருவான சுதந்திரம் இன்று ஜாதிக்கொரு தலைவர்களை தாங்கி நிற்கிறது நம் சுதந்திரம். பாரதியின் பாடல் வரி பலரின் எண்ணங்களையும் ஒன்றாக சேர்த்து நித்தம் ஒரு கவிஞனை உருவாக்கியது. நாட்டுப்பற்றை வளர்த்த அவர் பாடல் எங்கே? நாட்டுப்பற்றை துளைத்து நாகரிகம் என்று நம்மை நம்ப வைத்து நாளுக்கொரு அர்த்தமற்ற பாடல்களால் சீர்கேடாக நிற்கிறது இன்றைய சுதந்திரம். பார்ப்போற்றும் பலரின் தியாகங்களால் விளைந்த சுதந்திரம். பார்ப்போற்றும் பலரின் தியாகங்களால் விளைந்த சுதந்திரம். ஆங்கிலேயரை விரட்டியதால் வந்த சுதந்திரம். இடைவிடாத போராட்டத்திற்கும் நாட்டுப்பற்றிற்கும் கிடைத்த சுதந்திரம். ஈடில்லா தியாகங்களால் கிடைத்த சுதந்திரம். உண்மைக்கும் உறுதிக்கும் கிடைத்த சுதந்திரம். ஊமைத்துரையின் வீரத்தாலும் விளைந்த சுதந்திரம். எட்டு திக்கும் வந்தே மாதரம் முழக்கத்தால் கிடைத்தது சுதந்திரம். ஐயப்பாடில்லாமல் அயராது பாடுபட்டு வென்ற சுதந்திரம். ஒற்றுமையின் பலத்துடன் ஓங்கி ஒலித்தது சுதந்திரம். ஓ, சுதந்திரம் கண்டது நம் நாடு, வென்றது நம் பாரதம். அவ்வியம் இல்லாமல் தேசத்தை அகிம்சை அண்ணல் மகாத்மா காந்தியின் விடாமுயற்சியால் கிடைத்தது சுதந்திரம். இன்று இனிப்புடன் பள்ளி கொண்டாட்டத்திலும் அரசு நிகழ்ச்சியிலும் இனிப்புகளை பரிமாறி தலைவர்களின் பெயரின் பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற்று கொண்டாட்ட நாளாக இருப்பது நம் சுதந்திரம்.